வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. நேற்று பப்பாயா மரத்துலேருந்து பழம் பறித்தோம்ல, அதை தான் இப்போ நான் கட் பண்ணிகிட்ருக்குறேன். இன்றைக்கி காலையில் டிஃபன் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் சாப்பிட்லாமேன்னு கட் பண்ணிகிட்ருக்குறேன். எப்போவுமே வந்து எங்கள் தோட்டத்தில் நிறைய பப்பாயா மரம் இருக்குது, எப்படியாவது ஒரு பழம் கிடச்சிரும். அடிக்கடி இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மழை காலத்தில் காய்க்கிற பழம் வந்து எப்போவுமே தண்ணி டேஸ்ட்டு மாதிரி இருக்கும். அது எந்த பழமாக இருந்தாலும், மாம்பழமாக இருந்தால் கூட தண்ணி டேஸ்ட்டு மாதிரி வந்துடும் அதிக மழை இருந்துச்சுன்னா. இப்போ கொஞ்சம் வெயில் மழை கலந்து கலந்து வர்றதுனால பழங்கள்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்குது. இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துருச்சு. எப்போவுமே பப்பாயா வந்து ரொம்ப அதிகமாக பழுத்தா சாப்பிட நல்லா இருக்காது. கொஞ்சம் செங்காயாக இருக்கும் போது சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் இது வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணிகிட்ருக்குறேன். நம்ம தோட்டத்தில் வந்து நாட்டு பப்பாயா நிறைய இருக்குது. நம்ம இப்போ ஹைப்ரிடும் போட்டிருக்கிறோம், விதை போட்டு வளர்ந்து இப்போ தான் வளர்ந்துட்டுருக்குது. அந்த பழம் வந்துச்சுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அது ரெட் லேடி, எல்லோ லேடின்னு சொல்கிற பப்பாயா வெரைட்டி அது அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து நாட்டு பப்பாயா. இப்போ வர பழங்கள்லாம் சீட்ஸ் அதிகமாக இருக்கிறதில்ல, அது அவ்வளோ நல்லதில்லை. இது பாருங்கள் எவ்வளோ விதையோடு இருக்குது. சரின்னு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி ஆகிட்டுருக்குது. இப்போதைக்கு அறுவடைக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. மிளகாவும் லெமன் இருக்குது, கீரை கொஞ்சம் இருக்கும், பீன்ஸ் இப்போ தான் பூ பூத்து வந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் இந்த மிளகால கொஞ்சம் எடுத்துக்கிறேன். பழம் நிறைய இருக்குது. இது வந்து இந்த ட்ராகன் சில்லி நல்லா காரமாக இருக்கும். முத்தின காயும் பார்த்து எடுத்துக்கிறேன், இன்றைக்கி சமையலுக்கு தேவைப்படும். இந்த மிளகாவை பார்த்திங்கன்னா ஆர்டினரி மிளகாவை விட கொஞ்சம் வித்தியாசம்தான். இந்த ஸ்மெல்லு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சில பேருக்கு இது பிடிக்காது சாப்பிட. எனக்கும் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்துச்சு, வித்தியாசமாக இருக்கும் ஒரு மாதிரி. அதுக்கப்புறம் பழகிடுச்சு. ஆனால் நல்லா காரம். சம்பல்லாம் இடிக்கும் போது இதை கட் பண்ணி போட்டு தேங்காவோடு இடித்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொட்டிக்கெலாம் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பருப்பெல்லாம் செய்யும் போது இந்த மிளகா ரெண்டு கட் பண்ணி போட்டால் போதும், அவ்வளோ காரமாக இருக்கும். கருவாடெல்லாம் செய்யும் போது கூட இதை போட்டு சமைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மிளகா வந்து ஸ்ரீலங்காவில் விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ லெமன் பாருங்கள், ஒரு செடி தான் இருக்குது, அதில் அவ்வளோ லெமன் இருக்குது. சிலது மஞ்சள் கலர் ஆயிடுச்சு, அதனால் அதை எடுத்துடுறேன் இப்போவே. ஏன்னா ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுப்பேன். இது என்ன பண்ணும், சிக்கன்லாம் சமைக்கும் போது அந்த தோலை சீவி போட்டோன்னா அப்படியே வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜூஸ் போடலாம். இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது கேட்டால் நாங்கள் கொடுப்போம் இந்த லெமன்.
இன்னும் நிறைய காய் இருக்குது. இது வந்து லைட்டாக மஞ்சள் ஆகும் போதே எடுத்துடணும். சூப்பராக இருக்குது. கரும்பு பார்த்திங்கன்னா ஒன்று பெருசாக இருக்குது. சரி அதை வெட்டி எடுத்து ஜூஸ் போடலாமேன்னு வந்தேன். மற்றதெல்லாம் ஒல்லியாக இருக்குது. இங்கே வந்து எப்படின்னா கரும்பு நம்ம எதிர்பார்க்குற சைஸெல்லாம் கிடைக்காது. ஒல்லி ஒல்லியாக தான் இருக்கும், குச்சி மாதிரி. ஆனால் ஒரே ஒரு கரும்பு நல்லா பெருசாக வந்திருக்குது. இன்றைக்காவது ஜூஸ் போட்டு பார்க்கலாமேன்னு தான் வெட்ட வந்தேன். அன்றைக்கி கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அக்கா ஜூஸ் போடுங்க அக்கா கரும்பு ஜூஸ்னு. சரின்னு ஒரு ஆசை வந்துச்சு, இன்றைக்கி போட்டு பார்க்கலாமேன்ட்டு தான் கட் பண்ணுறேன். சென்னைக்கு போனால் நல்லா கரும்பு ஜூஸ் கிடைக்கும். இங்கே கரும்பு ஜூஸே நான் பார்க்கல எங்கேயும். அதனால் இஞ்சியெல்லாம் போட்டு நம்மளே போட்டு குடிச்சு பார்க்கலான்னு தான் எடுக்கிறேன் இப்போது. கரும்பு ஜூஸ்க்கு சுகர் போடணுமா போடக்கூடாதான்னு தெரியல. இருந்தாலும் ஃபஸ்ட்டு போடாமல் அரைச்சி பார்ப்போம்.
நல்லா இருக்கு.
அழகான ரோஜாப்பூ டபுள் கலரில் இருக்குது. ஒரே செடியில் ஒரு பிங்க்கு மாதிரியும் இருக்குது, ஆரஞ்சும் இருக்குது பாருங்கள். ரெண்டும் கலந்து பூக்குது. இந்த பக்கம் வந்தாலே நம்ம ராஸ்பெரி பழத்தை எடுக்காமல் போகிறதில்ல. நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்கே சுற்றுற கோழி எடுத்து சாப்பிட்டுடுது. அதுக்கு மட்டும் முள் குத்தவே குத்தாது போல். மேலே இருக்கிற பழத்தெல்லாம் அது எட்டாதனால அதை எடுக்க முடியல. அதெல்லாம் நான் எடுத்து சாப்பிட்ருவேன். நல்லா டேஸ்ட்டு இந்த பழம். சில நேரத்தில் நல்லா ஸ்வீட்டாகவே இருக்குது, புளிப்பும் இனிப்பும் கலந்து. சிலதில் நல்லா இனிப்பாகவே இருக்குது.
ம் நல்லா இருக்குது.
அப்படியே தோட்டத்தில் நம்ம முருங்கை மரத்தில் இன்றைக்கி பொரியலுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கிறேன். இந்த மரத்தில் நல்லா கீரை இருக்கும். ஆனால் காய் வரவே இல்லை, இன்னும் பூ பூக்கவே இல்லை. இது வந்து சின்ன மரம் தான். இன்னொரு பெரிய மரத்துலேருந்து வெட்டி வச்ச கிளை தான் இதில் வளருது. இந்த மரத்தில் வந்து பூச்சே இல்லாமல் நல்ல முருங்கைக்கீரை கிடைக்கும்.
இந்த அங்கன ஒரு பழம் இருக்கு.
நல்லா வெயில் அடித்ததுனால ஆண்டி என்ன பண்ணாங்க, தோட்டத்துக்கு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் ஒரு பத்தரை மணி இருக்கும் தண்ணி ஊற்றுறாங்க. நல்லா காஞ்சி மண் வாசனை அடிக்குது தண்ணி ஊற்றும் போது. பாருங்கள் எப்படி வெயில் அடிக்குது, நல்ல வெயில். அதனால் காலையிலையும் சாயந்தரத்துலையும் தண்ணி ஊற்றணும் கம்பல்சரி. இந்த சண்டை கோழி ரொம்ப நேரமாக முட்டை போட உக்காந்துட்ருக்குது. நானும் கேமரா வச்சு நின்று நின்று பார்க்குறேன், போட்ட மாதிரி இல்லை. நான் நிற்கிறேன்னு அது போடவே இல்லை. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு நான் வந்துட்டேன். கடைசி வரைக்கும் அது முட்டையே போடலை. கீழே போட்டால் உடைய தான் போகுது. எங்கே உக்காந்துருக்குது பாருங்கள் முட்டை போட. நாங்கள் தூக்கி கீழே விட்டோம், வேறு இடத்துல போய் போட்டோம், திரும்ப ஏறி உக்காந்துக்கிச்சு அதே இடத்துல. உடைய தான் போகுது முட்டை. இப்போது தோட்டத்தில் வெட்டி எடுத்துகிட்டு வந்த கரும்பு இருக்குது. இன்றைக்கி அறுவடை வந்து லெமன் கிடச்சிது, முருங்கைக்கீரை எடுத்தேன், மிளகாய் எடுத்தேன். இவ்வளோ தான் இன்றைக்கி கிடச்சிது. இப்போ இந்த கரும்பை உடச்சி நல்லா தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக வெட்டி நம்ம வந்து ஜூஸ் போட போகிறோம். கொஞ்சம் இஞ்சி அதில் சேர்த்து போட்டால் கோல்ட் ஆகாது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஜூஸரில் போட்டு அடித்தேன். கொஞ்சம் தான் வந்து நான் வந்து எவ்வளோ போடணும்னு எனக்கு தெரியல. கரும்பு ஒரு பீஸ் போட்டோம், அதுக்கு இவ்வளோ தான் ஜூஸ் கிடச்சிது. ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆனால் டேஸ்ட்டு. ரொம்ப நாளாக தேங்காய் பறிக்க ஆள் தேடிட்டு இருந்தோம், யாருமே கிடைக்கல. ஏன்னா அப்பப்போ மழை பெய்யறதுனால மரத்தில் ஏற முடியாது, வழுக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நாங்களும் அது கரெக்டு தானேன்னு கூப்பிடல. இப்போ நல்லா வெயில் அடிக்குது. இன்றைக்கி திடீர்னு இருட்டுற நேரத்துக்கு ஒருத்தர் வந்தார் தேங்காய் பறிக்கிறேன்னு. சரின்னு சொல்லிட்டு பறிக்க சொன்னோம். ரெண்டே ரெண்டு மரத்தில் தான் பறித்து போட்டார். இவர் வந்து நல்லா எக்ஸ்பர்ட், மரம் ஏறுறதும் ஃபாஸ்ட்டு, தேங்காய் உரிக்கிறதும் நல்லா ஃபாஸ்ட்டாக உரித்து கொடுத்துருவாரு. அதனால் முத்தின தேங்காயெல்லாம் பார்த்து படபடன்னு எல்லாத்தையும் பறித்து போட்டார். இது என்னென்னா டீ புஷ் நடுவில் அங்கங்கே உருண்டு ஓடிடும், ஏதாச்சும் தேங்காய் அங்கங்கே போயிடும். கண்ணில் பட்டதெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். மொத்தமாக சேர்த்து ஒரு முப்பத்தி ஆறு தேங்காய் கிடச்சிது. நாளைக்கு காலையில் வந்து உரித்து கொடுத்துட்றேன்னு சொன்னார். ஏன்னா இருட்டிடுச்சுனால இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்கள் தேங்காய்லாம் எல்லா இடத்துலையும் சதறி கிடக்குது. ஒரு பேக்கில் எல்லாத்தையும் போட்டு அங்கே தேங்காய் உரிக்கிற இடத்துல போட்டு வச்சுட்டா நாளைக்கு வந்து உரிச்சிடலாம். எப்படியோ தேங்காய் எடுக்க ஆள் கிடச்சிது, அது வரைக்கும் சந்தோஷம்தான். நல்லா பெரிய பெரிய தேங்காய் இருக்கும். ஒரே ஒரு தேங்காய் மட்டும் உரித்து வாங்கிக்கிட்டோம். நல்லா தண்ணியோடு நல்லா தான் இருக்குது. அதுக்குள்ளே இருட்டிடுச்சு.
அவங்களும் போயிட்டாங்க காலையில் வரேன்னு. அன்னைக்கு நைட்டு ஒரு விபரீதம் நடந்துச்சு. டீ மலை எரிஞ்சிட்டு வருது திடீர்னு. வெளியே போய் பார்த்தா அப்படி காட்டு தீ மாதிரி எரியுது. என்னென்னா இது நம்ம மலை தான். அந்த பக்கம் போகிறவங்க மேட்ச் பாக்ஸ் ஏதாவது பற்ற வச்சு தூக்கி போட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து புல்லெல்லாம் காஞ்சி போயிருக்குது, காடு மாதிரி அந்த இடம். அது என்னென்னா பற்றி எரிஞ்சிட்டு வருது. சில டீ செடிங்கள்லாம் டேமேஜ் ஆகிடும். வருஷம் வருஷம் நடக்கும் இது, ஒன்றுமே பண்ண முடியாது. பக்கத்தில் போகவே முடியாது, அணைக்கலாம் முடியாது. அவ்வளோதான் மக்களே இன்றைக்கி நடந்த விஷயம்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இடிக்குதுண்ணா அது.